அதுவே உயர்பள்ளிகளில் இடைநிற்றல் நான்கு புள்ளி எட்டு சதவீதமாக உள்ளது. அம்மாநிலத்தின் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் கல்வியாண்டின் தொடக்கம் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளின் இடைநிற்றல் என்பது பூஜ்ஜியமாகவும் உயர்நிலைப் பள்ளிகளில் மூன்று புள்ளி நான்கு சதவீதமாகவும் இருந்துள்ளது. அதேபோல ஆந்திராவில் தொடக்க கல்வியில் ஒன்று புள்ளி நான்கு சதவீதமும் நடுநிலை பள்ளிகளில் மூன்று புள்ளி ஏழு சதவீதமும் உயர்நிலைப் பள்ளிகளில் பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதமும் இடைநிற்றலும் பதிவாகியுள்ளது. யுடைஸ் தரவுகளின்படி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள தொடக்க பள்ளிகளில் இடைநிற்றல் என்பது பூஜ்ஜியமாக உள்ளது. நடுநிலை பள்ளிகளில் இடைநிற்றல் மூன்று சதவீதமாகவும் உயர்நிலைப் பள்ளிகளில் ஏழு சதவீதமாகவும் பதிவாகியுள்ளது. இதற்கு முந்தைய கல்வியாண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் உத்தரப்பிரதேசத்தில் தொடக்க பள்ளிகளில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதமும் நடுநிலை பள்ளிகளில் மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமும் உயர்நிலைப் பள்ளிகளில் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் இடைநிற்றல் பதிவாகியிருந்தது. குஜராத் மாநிலத்தில் தொடக்க பள்ளிகளில் இடைநிற்றல் ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. நடுநிலைப் பள்ளிகளில் ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாகவும் உயர்நிலைப் பள்ளிகளில் பதினாறு புள்ளி ஒன்பது சதவீதமாகவும் உள்ளது. தமிழ்நாட்டில் இடைநிற்றல் விகிதம் அதிகரித்ததற்கு சில காரணங்களை முன்வைக்கிறார் கல்வியாளர் பிரான்சிஸ் கஜேந்திர பாபு. மாணவர்களுக்கு படிப்பதற்கான ஆர்வத்தை எந்த அளவுக்கு வளர்த்துள்ளோம் என்பது முக்கியமானது. முதல் வகுப்பு தொடங்கி பள்ளி படிப்பு முடியும் வரை உடல் நலம் முதல் மனநலம் வரை அனைத்தையும் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு பள்ளி கல்வித்துறைக்கு உள்ளது. எண்ணும் எழுத்தும் மட்டும் கல்வி அல்ல, அவர்களின் சமூக பொருளாதார சூழல் மிக முக்கியமானவையாகும். இடைநிற்றலில் தமிழ்நாட்டை சார்ந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்களா அல்லது புலம்பெயர் குழந்தைகள் பிரச்சனை ஏற்பட்டதா என்பதை அரசு விளக்க வேண்டும் எனவும் கூறுகிறார். குடும்பத்தில் பெற்றோர்களிடையே நிலவும் பிரச்சனைகள் அவர்களின் சமூக பொருளாதார சூழல் காரணமாகவும் இடைநிற்றல் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக கூறுகிறார்.